கடக ராசி என்பவர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் குரு, இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு, ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான். அடுத்த ஒரு வருஷம் இந்த கிரகங்கள்லாம் இங்கே தான் இருக்க போகுது. குரு மட்டும் அதிசாரம் வாங்கி அக்டோபருக்கு மேலே கடகத்துக்கு வர போறாரு, அவ்வளோதான். அடுத்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு, அதாவது அடுத்த ஒரு வருட காலத்திற்கு சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த விஷயத்துல பிரச்சனையை கொடுக்க போகுது, அப்போ பொருளாதார வரவு எந்த கிரகம் கொடுக்க போகுது, எந்த காலகட்டத்தில் கொடுக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலேருந்து எப்படி வெளில வர்றது, திருமணம் எப்போ நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தை பேர். முக்கியமான விஷயம் என்னன்னா வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு இல்லாமல் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. எதனால், என்ன காரணத்தினால, அப்போ நீங்கள் எந்த மாதிரி முயற்சி பண்ணால் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொழில். தொழில் சம்மந்தப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் வருமானம் இல்லை, தொழிலில் பார்த்தீங்கன்னா எனக்கு நஷ்டம் அதிகமாக இருக்குது, நான் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சிந்தனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு கிரகமும் சனி பகவான் என்ன கொடுக்க போறாரு, ராகு பகவான் என்ன கொடுக்க போறாரு, கேது பகவான் என்ன கொடுக்க போறாரு, குரு பகவானுடைய பலன்கள் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடக ராசி அப்படின்னு சொன்னாவே நிறைய கடக ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு இரண்டரை ஆண்டுகளாக நிறைய பிரச்சனை. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா மெயினாக நிறைய பேருக்கு உடல்நல பாதிப்புகள், உடல்நலத்தில் நிறைய ஆப்ரேஷன் பிரச்சனை, பிபி, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ செலவுகள் இல்லாமல் போகவே இல்லை. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கடகராசி என்பவர்களுக்கு சுகர் ப்ராப்ளத்தினால கால் நான் இதை விரலை வெட்டுறது, இல்லை சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலில் ஏற்பட்ட வூண்ட்ஸ், அதாவது ஏதாவது உடல் பாதிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாகாத ஒரு நிலை, இது எல்லாமே சந்திச்சுட்டு இருந்தீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடனுடைய அளவு பெரிய லெவலில் போயிடுச்சு. பிஸ்னஸ் இல்லை சார், நஷ்டமாகி போச்சு, ஏமாற்றிட்டாங்க, பணம் அங்கே போயிடுச்சு, இங்கே லாக் ஆகிடுச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருந்துச்சு. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிவினை, அம்மா அப்பா கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை, பிரச்சனை, நம்பிக்கை துரோகங்கள், இது எல்லாமே கடந்த இரண்டரை ஆண்டுகளை சந்திச்சிட்டீங்க. அப்படியே ஒரு வாழ்க்கையில் நொந்து போய் உட்காந்துருக்கேன் சார், ஒன்றுமே இல்லாமல் இருக்கேன் நான், லாஸ்ட் ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் வாழ்க்கையில் எனக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இந்த நான்கு கிரகங்களுடைய பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். முதல்ல என்ன கேட்டிங்கன்னா ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா கடக ராசி என்பவர்களுக்கு ஒன்பதுல சனி மாறிட்டார் சார். பாக்கியஸ்தானத்தில் சனி. இந்த பாக்கியம் அப்படின்னா என்னன்னா முதல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் என்ன கஷ்டப்பட்டாங்கன்னு நினைச்சீங்க? ஒழுங்காக படிக்க முடியாமல் அம்மா அப்பா கிட்ட திட்டு வாங்குறது. நீங்களே உங்கள் பசங்க கடகராசினா நீங்கள் அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க, கண்ணாமனா திட்டிருப்பீங்க. பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடகராசியாக இருக்காங்க அப்படின்னா அவங்க நிறைய இந்த கேமில் அடிக்ஷன் ஆகிறது, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத தகாத விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலையெல்லாம் பசங்களுக்கெல்லாம் ஆயிருக்கு, மாணவர்களுக்கெல்லாம். அந்த மாதிரி நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வெளியில் வரக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்க தெளிவாக சிந்தனை செய்யக்கூடிய தெளிவான ஒரு சிந்தனைக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாக இந்த சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லை, வேலைக்கு நான் எல்லாங்கிட்ட எல்லா மார்க் இருக்குது, தகுதி இருக்குது, என்னை விட பார்த்தீங்க அப்படின்னா மார்க் கம்மியானவங்களெல்லாம் கேம்பஸில் கிடச்சிச்சு, எனக்கு கிடைக்கல அங்கிள்னு சொன்ன நிறைய மாணவர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலையில் நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் நடந்திருக்கு. ஆஃபீஸில் கொடுக்க முடியாத டார்ச்சர்லாம் கொடுத்து உங்களை வேலையை விட்டு அனுப்ப வேண்டிய சூழ்நிலாம் சில பேருக்குலாம் இருந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில் அவமானங்கள், கெட்ட பேர், செய்யாத ஒரு தவறுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய நிலையெல்லாம் வந்திருக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே அதெல்லாம் நிவர்த்தியாகி உங்கள் பேரில் எந்த தப்பும் கிடையாது, நீங்கள் கரெக்டாக தான் பண்ணீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த வேலை மாற்றம் உறுதியாக இந்த மாதத்துலேருந்து இருக்குது. அதனால் கண்டிப்பாக வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வேலை மாற்றம் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. கண்டிப்பாக கிடைக்குமா சார்? கண்டிப்பாக கிடைக்கும். என்னன்னா இந்த பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கார், அடுத்த ஒரு மூணு நாலு மாதத்துக்கு அங்கே தான் இருக்க போகிறார். அதனால் அந்த காலகட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சம்பளம் எதிர்பார்த்து வேலைக்கு போகாதீங்க. உங்கள் ராசிக்கு குரு அக்டோபரில் வரார், வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் கடகராசி என்பவர்களுக்கு என்னென்னா, ஏற்கனவே ஒரு ஒரு லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், எனக்கு இஎம்ஐ இருக்குது, அதுக்காக வரணுமா இல்லையா அப்படின்ற ஒரு நிலை இருக்குது. இல்லைன்னு சொல்ல. ஆனால் வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அந்த பணம் கூட வராமல் உங்களால் லோன் கட்ட முடியாமல் மாட்டிக்குவீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வேலை வாய்ப்பை தேடுங்க, கிடைக்கும். கிடைக்கிற வேலைக்கு போயிடுறது ரொம்ப ரொம்ப சேஃபு. உங்களுடைய திறமை உங்களுக்கு தெரியாது. நீங்கள் போய் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நேரம் நல்லா இருக்கும்போது என்ன ஆகுன்னா, நல்லா வேலை பார்க்குறாரு இவருக்கே நம்ம கம்மியாக சம்பளம் கொடுத்தோன்னா அங்கேயே உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வரதுக்கான வாய்ப்புகளையும் இந்த குரு கண்டிப்பாக அக்டோபருக்கு மேலே கொடுப்பாரு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் இருந்தவங்களுக்கு ஒரு பெரிய விமோச்சனம் சார். இப்போ நிறைய கடகராசி என்பவர்களை பார்த்துக்கிட்டே வரோம் லைவாகவே. நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தவங்க எல்லாருமே ஃபோன் பண்ணி இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சார், உடம்பு நல்லா தேறி இருக்கேன். நிறைய பேருக்கு ஹார்ட் பைபாஸ், நிறைய பேருக்கு வந்து சுகர் ப்ராப்ளத்தினால ஏதாவது ஒரு ஆப்ரேஷன், ஏதாவது ஒரு சிகிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலையில இருந்தா அவங்களாம் இப்போ நல்லா ரெக்கவர் ஆகிட்டு வராங்க. அவங்க பழைய மாதிரி பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை செய்ய முடியுது. பிபி பிரச்சனை சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிட்ஸ் வந்திருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்திருக்கும். சில பேருக்கு என்னென்னா நரம்பு தளர்ச்சி காரணமாக பார்க்கின்சன் சம்மந்தமான பிரச்சனைகள், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சைடு கை கால் இழுத்துக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருக்கீங்க. அவங்கெல்லாம் இப்போ ரெக்கவர் ஆகிட்டு இருக்கீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அப்போ என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் இன்னும் நல்லா மருந்து எடுத்துக்கோங்க, நல்லா டாக்டரை பாருங்கள். சிறப்பாக ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து செய்ய போகிற ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆளாக மாற போகிறீங்க. ஆனால் அந்த மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உடலளவு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அந்த உடலும் மனலும் மனமும் தேரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. சார் அதெல்லாம் இருக்கட்டும் சார், பணம் எப்போ சார் வரும்? பிஸ்னஸ் பண்ணுறவங்க பணம் நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, கடகராசியில் பிஸ்னஸ் பண்ணவங்க நிறைய பேருக்கு ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம் நடந்திருக்கு. அந்த நம்பிக்கை துரோகத்திலேருந்து வெளில வரப்போறீங்க, பணம் வந்துடும். ஏன்னா இந்த பன்னிரெண்டாம் இடத்துல கூடிய குரு என்ன பண்ணுவார்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட், உங்களுடைய தொழிலுக்கு தேவையான பணத்தை கண்டிப்பாக கொடுப்பார். என்னன்னா அதில் கொஞ்சம் செலவு இருக்கும், ஒரு பேங்க் லோன் வாங்குற மாதிரி இருக்கும், வெளியில யார்கிட்டயே லோன் வாங்குற மாதிரி இருக்கும். அதிக வட்டிக்கு மட்டும் வாங்காமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு அடுத்த மா அடுத்த ஆறு மாசத்துல அது சரியாக போயிடும். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பணம் வரவு, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே போல் கடந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு திருமண பிரச்சனைகள், எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது தகாத உறவுகள், தப்பான பழக்க வழக்கங்கள், இதனால் கணவன் மனைவி பிரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. பத்து வருஷம் வாழ்ந்தேன் நான், என் மனைவி கூட கடைசியில் பிரிஞ்சு போயிட்டாங்க. பத்து பதினஞ்சு வருஷம் என் கணவர் கூட இருந்தார், தேவையில்லாத ஒரு பழக்கத்தினால வெளில போயிட்டார். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலை கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு திருமணம் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் ஆகி நிற்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. யாரெல்லாம் கடகராசியில் பூச நட்சத்திரங்கள்லாம் இவங்களுக்கு இந்த நிலைமை கண்டிப்பாக நடந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க. கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பத்திரிக்கை அடித்து மண்டபம்லாம் சொல்லி நிறைய செலவுகள்லாம் பண்ணி கடைசியில் நின்று போச்சுன்னா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரொம்ப நொந்து போயிட்டோம் சார் வாழ்க்கையில், ஏன் சார் எனக்கு மட்டும் இது மாதிரி நடக்குதுன்னு கேட்டவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த வாழ்க்கை உங்களுக்கு தப்பான வாழ்க்கையினால தான் உங்களுக்கு அது தடைபட்டிருக்கு. அதை நான் மனசில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், கவலைப்படாதீங்க. அதே போல் நிறைய பேருக்கு குழந்தை பேருக்காக ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா செலவானதான் சார் அதிகமாக போச்சு, ஆனால் கடைசியில் ரிசல்ட் வரல, உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நொந்து போயிட்டோம், இன்ஜெக்ஷன்லாம் போட்டு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் கிடைக்கும். நீங்கள் எடுத்த ட்ரீட்மெண்ட் இப்போ தான் வேலை செய்ய போகுது, கவலைப்படாமல் இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக நடக்கும். அதே போல் இந்த பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் வெளிநாடு பயணத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா கடகராசி நீர் ராசி, அதனால நீர் ராசினால கண்டிப்பாக வெளிநாடு பயணம் உறுதியாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கிறது, வெளிநாட்டிலே படித்து முடிச்சு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு. நிறைய பேர் வெளிநாடு போனாதான் என் வாழ்க்கையை காப்பாற்ற முடியும், அவ்வளோ கடன் பிரச்சனை இருக்குது, வீட்டில் நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, நான் கடன் வாங்கி எல்லாருக்கும் செஞ்சேன், இப்போ கடைசியில் கடன்லாம் ஏன் தலையில் வந்துச்சு, நான் தான் கட்ட வேண்டியிருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டிலே சில பேருக்கு பிரச்சனைகள்லாம் நிறைய சந்திச்சுட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு பிரிவினை, சண்டைகள், தேவையில்லாத உங்கள் மேலே வழக்கு, இது எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த பாக்கியஸ்தானத்தில் கூடிய சனி பகவான் செய்ய போறாரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பொருளாதார வரவு உண்டு. அதை சொல்லுங்க சார் முதல்ல.
பணம் தான் சார் பிரச்சனையே இருக்குது, எனக்கு வர வேண்டிய பணம் இருக்குது ஒரு இடத்துல ரெண்டு வருஷமாக தரேன் தரேன் தரேன்னு சொல்கிறாங்க, இது வரைக்கும் வரல. அந்த பணம் உறுதியாக வரும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பணம் எல்லாமே, அது வட்டி கொடுத்துருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு காரணத்தினால வெளில கொடுத்த பணம் எல்லாமே வருவதற்கான வாய்ப்பு இந்த நான்கு கிரகங்களால் கண்டிப்பாக அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே நடக்க போகுது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இல்லை சார் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னா உங்கள் சுயஜாதத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கணும். எனக்கு குரு பயிற்சி பெருசாக எனக்கு சப்போர்ட் பண்ணல, ராகு கேது பயிற்சி எனக்கு சப்போர்ட் பண்ணல, சனி பயிற்சி எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லக்கூடியவர்கள் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு என்ன கர்மா இருக்குது, எதனால் பிரச்சனை, ஏன் அதனால் என்னால் அடுத்த நிலைக்கு போக முடியல, ஏன் எனக்கு கடன் வந்துச்சு, ஏன் திருமணம் ஆகலை அப்படின்றது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கங்க. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல அதில் பலன் வராது, வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்ப்பது, முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்த நிர்ணயம், அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போல பலவிதமான பிரசன்னங்க வகுப்புகளும் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.